பிரேயர் வாரியர்ஸ் மினிஸ்ட்ரி இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் அறுவது இறை வார்த்தை பதினொன்று எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும் மனிதர் தரும் உதவியோ வீண் அன்பார்ந்தவர்களே இந்த நாளில் அநேக எதிர்ப்புகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்றன சத்ருவின் எதிர்ப்புகள் மனித எதிர்ப்புகள் ஆனால் இவற்றுக்கு மத்தியில் நாம் போராட வேண்டும் என்றால் ஆண்டவருடைய உதவி இருந்தால் மட்டுமே நம்மால் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் போராட முடியும் மனிதர் கொடுக்கின்ற உதவி வீணான ஒன்று தற்காலிகமான ஒன்று இன்றைக்கு உதவுகின்ற மனிதன் நாளைக்கு உதவ மறந்து விடுவான் ஆனால் இறைவன் மட்டும்தான் நிரந்தரமானவர் அவர் கொடுக்கக்கூடிய உதவியை பற்றி பிடித்துக் கொள்வோம் எல்லா வகையான எதிர்ப்புகளை நின்று சமாளிப்போம் ஆமேன் காட் யூ